ஆ சொல்லுங்க. நீங்க என்ன பண்ண உங்களுக்கு என்ன என்னவா இருந்தது உங்களுக்கு? இதே மாதிரி சிறுநீரக பிரச்சனை இருந்ததா?
எனக்கு சிகேடி தாங்கய்யா. நீங்க அவருக்கு குடுக்குறீங்களா, அதே ட்ரீட்மெண்ட் தானே நான் குடுத்து எனக்கு நான் எடுத்துக்கிட்டேன் உங்க வீடியோவ பார்த்து.
நல்லது. என்ன என்ன நோயில் இருந்தீங்க? உங்க பேர் சொல்லுங்க. உங்க எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க?
ஐயா விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட் சிவகாசி ஐயம்பட்டி.
சரி, சரி. ஆ சரி, சரி. என்ன என்ன பிரச்சனை இருந்தது உங்களுக்கு? இதே மாதிரி சிறுநீரக பிரச்சனை இருந்ததா?
இதே சிறுநீரக பிரச்சனை தான். சிகேடி கிட்னி வந்து சுருக்கமாயிடுச்சு. ஏழு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் தான் இருக்கு ஒரு கிட்னி. இந்த ரெண்டு கிட்னியுமே அதே சைஸ் தான், ஏழு புள்ளி அஞ்சு ஏழு புள்ளி அஞ்சு தான் இருக்கு.
ம். இந்த இயற்கையா கொஞ்சம் சரி ஓரளவுக்கு ஓரளவுக்கு இப்ப விரிஞ்சிருச்சா?
இல்ல, நான் இப்போ ரொம்ப சிரமத்துல சாப்பாடு கூட முடியாம இருக்கும்போது தான் என்ன செய்யறதுன்னு முழிச்சுக்கிட்டே இருந்தேன்.
ம்.
அப்போ நான் உங்க வீடியோ வந்து ஒரு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு தெரியும்.
சரி,
ஆனா இது இது இத வந்து இத பத்தின புரிதலே எனக்கு வரல.
சரி.
அப்புறம் திடீர்னு இது என்ன ஓயாம செல்லு நமக்கு வந்துகிட்டே இருக்கே, நம்ம யூடியூப் நோண்டும் போதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எதாச்சுமா ஒரு ஒரே ஒரு வீடியோ மட்டும் முழுசா கவனிச்சு கேட்டேன்.
ம்.
கவனிச்சு கேட்கவும் அதுக்கப்புறம் வேற எந்த வீடியோவுமே என்னால பார்க்க முடியல இந்த உங்க வீடியோ தவிர.
சரி. இப்ப எப்படி இருக்கு நிலவரம்?
உங்க வீடியோ எப்ப வரும்னு நினைச்சு
இப்ப இப்ப ஓரளவுக்கு பரவாயில்லையா?
இப்ப நான் ரெண்டு வேளைக்கு சாப்பிடுறேனே, நல்லா சாப்பிடுறேனே இப்ப. நான் அந்த இனிமா எதுக்கு ரெண்டு வேளைக்கு ஆஹா நீங்க உங்க உணவு தான் சாப்பிடு நீங்க சொன்னீங்களா அந்த இதைத்தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
அப்புறம் எப்படி நல்லாகாதே? ஆ அப்ப நல்லாயிடுச்சா? முன்னேற்றம் இருக்கான்னு கேட்குறேன்.
அதத்த முதல்ல சாப்பிட முடியாம கிடந்தேன். ரொம்ப முடியல. ஆளு ரொம்ப மெலிஞ்சு போயிட்டேன்.
ஆ.
இப்ப வந்து ஒரு ரெண்டு மாசத்துல ஆள் நல்லா நடக்கிறேன். டூ வீலர்ல ஒரு அட்டன் டயத்துல ஒரு இருபத்தஞ்சு இருந்து ஐம்பது கிலோமீட்டர் டூ வீலர்ல கூட போயிட்டு வந்துடுறேன்.
ம்.
ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ள ஐம்பது கிலோமீட்டர் போயிட்டு வர அளவுக்கு உடம்பு.
ஓ! பரவாயில்லையே! ஐம்பது கிலோமீட்டரு டூ வீலர்ல போயிட்டு வர்றீங்க. என்ன தொழில் பண்ண விவசாயமா?
இல்ல, விவசாயம் இல்ல. நானு இப்போ மூணு வருஷம் ஆச்சு இந்த பிரச்சனையில மாட்டி.
சரி. என்ன தொழில் செஞ்சுட்டு இருந்தீங்க இதுக்கு முன்னாட?
இதுக்கு முன்னாடி ஜ டிரைவர், ஜேசிபி வண்டி டிரைவர்.
ஓ! ஜேசிபி ஹெவி. சரி, சரி. அதெல்லாம் இருக்கட்டும். சரி, இப்ப இப்ப அந்த ஏழு சென்டிமீட்டர் இருந்து கொஞ்சம் மாறி இருக்குதா? எட்டு சென்டிமீட்டர் ஒன்பது இயற்கையா அது இருக்கணுமே!
இல்ல.
ஒன்பது தாண்டணுமே!
அதுங்கய்யா நான் இப்ப நான் ரொம்ப சிக்கல்ல இருக்கிறனால நான் சரி இன்னும் இப்ப போய் ஸ்கேன் பார்க்க வேண்டாம். உடனே மறுபடியும் வந்து அதை அந்த ஓயாம அந்த கதிர்வீச்சு பட்டாலும் சிரமம் தானே, இன்னும் ஒரு ஒரு முப்பது நாள் போகட்டும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன்.
பரவால்ல. இப்ப எத்தன நாளா இந்த பயிற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஏன்னா நான் கிட்டத்தட்ட அந்த அவரு ஜெ ஜெயபிரகாஷுக்கு முன்னாடி ஒருத்தர் இந்த வள்ளலார் ஃபேனுன்னு சொல்லிட்டு இந்த சிலம்ப மாஸ்டர்னு சொல்லி ஒருத்தர் வந்தார்ல,
சரி.
சிலம்பம். அவர் வந்து ஒரு வாரம் தான் வந்தாரு. அதுக்கப்புறம் அவர் இல்ல. அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி இருந்து உங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கேன்.
பரவாயில்லையா இப்போ?
கிட்டத்தட்ட ம்
இப்போ ஓரளவுக்கு அப்ப நீங்க சொல்ல முடியும் பார்த்தா, அது ஞ- உங்களுக்கு எத்தனை சென்டிமீட்டர் இருக்கணுங்கிறான். அந்த சிறுநீரகம் எத்தனை சென்டிமீட்டர்? இப்ப ஏழரை சென்டிமீட்டர் வந்து எத்தனை சென்டி இயற்கை எவ்வளவு இருக்கணும், உங்களுக்கு எவ்வளவு இருக்குன்னு சொல்றான்.
பத்து பத்து புள்ளி சில்லறை இருக்கணும்ன்றாங்க. பத்து புள்ளி ஒரு அஞ்சு அஞ்சு.
சரி, பத்துன்னா வச்சுக்கோமே. இப்ப பத்து பத்து பதினொன்று இருக்கலாம், வச்சுக்கலாம்.
ம்.
இப்ப ஏழரைனா இப்ப எட்டு எட்டு இப்ப கொஞ்சம் நல்லா நடக்கிறப்ப எட்டு எட்டரை தாண்டி இருக்கணும் தோராயமா.
ஆமா. ஆ.
ஒரு ஒரு சென்டிமீட்டர் அகலமா இருக்கணும் இல்லையா?
ஆமா. இப்போதைக்கு அதுக்கு தான் நான் இப்ப ஒரு ரெண்டு மாசமா இங்க ஒரே ம் குளுரு தாங்க வீட்ட விட்டு வெளிய கிளம்ப முடியல எங்கேயும்.
ம்.
இப்ப இந்த தைப்பொங்கல் கழிச்சு தான் இப்ப ஒரு நாலு நாள் தான் வெயில் அடிச்சுச்சு. திரும்ப ஒரு அஞ்சு நாளு மோடம் போட்டுருச்சு. எங்கனால வெளியில எங்கேயும் போக முடியல.
குளிர் குளிர் கடும் குளிர்.
குளிர் தாங்க முடியல.
ஆ. ஆ.
இப்பத்தான் இப்ப ரெண்டு நாள் நேத்து இன்னைக்கு தான் வெயில் அடிக்குது. இப்ப காலையில சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு, இந்த உங்களோட ஒன் நீங்க சொல்ற உணவு முறைகள ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நல்லா இருக்குது.
ம்.
சாப்பாடு ரெண்டு நேரத்துக்கு முடி சாப்பிடவே முடியாம இருந்தேன். அந்த கொஞ்சோண்டு சோறு, காய்கறி நல்லா வச்சு சாப்ட்டு ரெண்டு தரம் காலையில ஒரு தரம், சாயங்காலம் ஒரு தரம் ஏதாவது பழங்கிழம் இருந்தா பழ ஜூஸு ஜூஸு மாரி கொஞ்சம் பழம் மட்டும் ரெண்டு நேரத்துக்கு மட்டும் எடுத்துக்கிறேன்.
ஆ.
அதான் ஒரு முதல்ல ஸ்டார்ட்டிங்ல வந்து ஒரு நேர சாப்பாட்டுக்கு செஞ்சு பார்த்தேன். என்னால <tsk> தாமரிக்க முடியல.
சரி.
அப்புறம் ரெண்டு நேரம் சாப்பிட்டு பார்ப்போம்னு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டேன். ரெண்டு கை ரெண்டு கை மட்டும் தான் சாப்பிட்டேன். இப்ப கொஞ்சம் சாப்பாடு கூடுதலா இருக் கூடுதலா இழுக்குது. காய்கறி வந்து கொஞ்சம் ஒ ஒரு கை சோறு தான் போடுவேன். காய்கறி ரெண்டு கை வச்சு சாப்பிட்டுருவேன்.
சரி.
ரெண்டு கை சாப்பிட்டுறேன். ஆனா நீங்க அந்த இனிமா சொன்னது வந்து, நானு ஒரு நாலு நாளைக்கு ஒருக்கா அட்டன் டயத்துல மூணு வாட்டி நாலு வாட்டி ஒரே நாலு நாளைக்கு ஒருக்கா தான் இனிமா எடுப்பேன்.
ம்.
அட்டன் டயத்துலயே அன்னைக்கும் நாலு வாட்டி இனிமா எடுத்துருவேன் ஒரே நேரத்திலேயே. வயிறு கம்ப்ளீட்டா கிளீன் ஆகுற மாரி பண்ணி விட்டுருவேன்.
சுத்தமாயிரும் நல்லா ரைட். அப்ப சுத்தமாயிரும் நல்லா இருக்கும். Right right. இப்போ ஒரு நாளைக்கு ஒரு தடவை கொடுத்துட்றீங்க.
அது
காலையில் ஒரு தடவை சாயங்காலம் ஒரு தடவை கொடுக்குறீங்களா இல்லை எப்படி? தெரியுமா?
இல்ல நால் நால் நாலு நாளைக்கு ஒருக்கா. முதல்ல அப்படித்தான் ஒரு தொடர்ச்சியா மூணு நாள் செஞ்சேன்.
ஆ.
அதுக்கப்புறம் நாலு நாள் கழிச்சு, ஒரு வாரம் கழிச்சு, ஒரு நாள் மட்டும்.
சரி.
அந்த மூணு நாள் விரதம் மூணு நாள் விரதம் போட சொன்னீங்கல்ல, எழுபத்தி ரெண்டு மணி நேரம் ஃபாஸ்டிங்கு.
ஆமா. அது நல்லா அது நல்லா வேலை செய்யுமே. நல்லா வேலை செய்யுதா அது? ம்.
அது ஸ் அது போட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு சாப்பாடே கொஞ்சம் அன்னம் கொஞ்சம் அந்த காய்கறி ஸ் காய்கறியும், ஒரு கை சோறும் நல்லா இழுத்தது. இப்ப நான் நல்லா நடக்கிறேன்.
ஓ!
நல்லா நல்லா சாப்பிடுறேன். எங்கேயாவது போ தூரம் போயிட்டு வந்தா காலு, கை வீக்கம் இல்ல.
வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. அது நல்லா ஆயிடுச்சு.
டூ வீலர் ம்.
ப்ரெஷர் நல்லா, சுவாசம் நல்லா இருக்குது இல்லையா?
வீக்
சுவாசம் நல்லா இருக்குது. சுவாசம்.
சுவாசம் சுவாசம் அருமையா இருக்கு.
அருமை, அருமை, அருமை. சரி, சுருக்கமே நான் உங்க அனுபவத்தை சரி நான் அனுப்புறேன்.
அவரு வ மூணு நாளைக்கு
இந்த வீடியோ அப்படி இந்த நீங்க பேசுறத பதிவு பண்ணியிருக்கேன். என்ன சொல்லணும்னு சொல்லுங்க, நான் அனுப்பிச்சிடுறேன்.
அ.
அப்படியே அனுப்பிச்சு அவர் பார்க்கட்டும். இப்போ உங்க சுருக்கமா சொல்லுங்க, என்ன பண்றீ?
அவரு
ஆ.
அவரு வந்து தினம் ஒரு முறையாவது அ இயல்பாவே மலம் போ சாயந்தரம் போச்சுனாலும், போன பிறகும் அதான் அந்த பாத்ரூம்லயும் எனிமா எடுத்துட்டா, அவருக்கு இன்னும் கொஞ்சம் குடல்ல அந்த குடல்ல இருக்க கழிவு வந்து சேர்ந்தது, ஒட்டியிருக்க பிசுபிசுப்பு தன்மை இன்னும் கம்ப்ளீட்டா கியூர் ஆச்சுன்னா, அவர் இன்னும் கொஞ்சம் தெளிவாயிருவார்.
ஆ. நான் சொல்லிடுறேன், சொல்.
அவர் இனிமாவே இனிமாவே எடுக்கலன்னு எனக்கு தெரியுது. நீங்க கேட்கும்போதெல்லாம் அவர் ஒரு தரம் கூட பதிலே சொல்லல. நான் அவர் வீடியோ உங்க வீடியோவ ரொம்ப வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி, சரி. நல்லது, நல்லது.
அதுல இன்னொரு விஷயம் கேட்டீங்கன்னா, இன்னொரு விஷயம் உங்க வீடியோல என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்க வீடியோவ வந்து ஐம்பது பேரு, நாப்பது பேரு தான் பார்க்குறேன்ற மாரி வைவ்ஸ் போடுறாங்க.
ஆ.
ஆனா கிடையாது கிடையாது. பல கோடிக்கணக்கான பேர் பார்க்குறாங்க.
ஓ! அருமை, அருமையா.
அது வெளிய வெளிய தெரி வெளிய தெரியக்கூடாது. விழிப்புணர்வு யாருக்கும் வந்துரக்கூடாதுன்றக்காண்டி தான், வேணும்னே இந்த யூடியூப் நிறுவனம் அந்த மாரி காட்டுறாங்க.
ஆ. ஓ! இது எப்படி கண்டுபிடிச்சீங்க?
நானு உங்க வீடியோ ஒரு வீடியோ பார்க்கும்போது வந்து நூத்தி முப்பத்தி ஏழு வயசோ என்னமோ இருந்துச்சு.
சரி.
அப்ப நானு சரி அப்ப நம்ம அதுக்கு அடுத்த ஆளு தான் நூத்தி முப்பத்தி எட்டாவது ஆளா போகும்போத பார்த்தா, அது பழையபடிக்கு ஜீரோல இருந்து ஆரம்பிக்குது.
ஓ!
அப்ப திடீர்னு ஜீரோல இருந்து போகுது. அப்பன்னா அது பல வீடியோவும் யாராவது உங்க வீடியோக்குள்ள போனா என்ன நாலு பேர் தான் பார்த்துருக்காங்க. இதுல என்ன அப்படி இருக்க போகுதுன்ட்டு அடுத்த உங்க இத தள்ளிவிட்டு அடுத்ததுக்கு போயிருவாங்க.
சரி.
ஒண்ணுக்கு மத்த ரசஞ்சோறு குழம்பு வைக்கிறவன் முன்னூத்தி அம் ஐநூத்தி ஆறு கே, அறுநூத்தி ஆறு கேன்னு பாக்குறவங்க இத ம் நம்ம த அந்த ஒரு தனி மனிதனோட தலையெழுத்தையே மாத்தக்கூடிய விஷயத்த வெறும் மு- பத்து பேரு, இருபது பேர் தான் பாக்குறாங்களா?
ம். அதான் நான் கேட்டேன். ஆ, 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 ஆ.
இது பல கோடிக்கணக்கானவர் பாக்குறாங்க. சொல்றதுக்கு இத வெளிய சொல்றதுக்கு யாரும் முன் வர மாட்டேங்கிறாங்க.
ஆ.
என்னால சொல்லாம அவர் ஜெயபிரகாஷ் நம்பர் தெரியாது. இல்லைன்னா ஃபோன் பண்ணியாவது டெய்லி இனிமா குடுங்கய்யான்னு நான் சொல்லியிருப்பேன்.
ம், ம், ம்.
அவர் மூணு நாளைக்கு ஒருக்கா தன்னால மலம் போனா போதும்ன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு. கிடையாது. அ ம- மலம் மூணு நாளைக்கு ஒருக்கா போகும்போதையாவது நம்ம ஐயா- இயல்பா ஒரு இனிமா எடுத்து எடுத்துக்கிறது ரொம்ப நான் அவசியம்.
ஆமாமா. அது செலவும் இல்ல, நல்லதுதான்.
நல்லது.
இயற்கை இனிமே தானே. அது ரொம்ப நல்லதுதான். அது ரொம்ப நல்லது. எந்த தீங்கும் பண்ணாது.
நானும் உங்க வீடியோ பார்த்து உங்க வீடியோ பார்த்து இனிமா எடுத்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு நல்ல சேஞ்சஸே உடம்புல. பயங்கரமான சேஞ்சஸே.
அரும, அரும.
என்னால நான் தப்பிச்சு நம்ம தப்பிச்சுட்டோம். இனிமேல் நமக்கு கண்டிப்பா விடிவு காலம் பிறந்துருச்சுன்னு தோணுனதே உங்க வீடியோ பார்த்து இனிமா எடுத்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தோணுச்சு.
ம்.
அந்த மூணு நாலு வயித்து பட்டினி போட்டு இனிமா எடுத்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு நல்ல மாற்றம். அது அவரு இனிமா எடுக்கலைன்னா, அந்த மூணு நாள் பட்டினி போட்டு வேஸ்ட்டு தான்.
ஓ! புரியுது, புரியுது. நான் சொல்றேன்யா. ரொம்ப தைரியமா செய்யுங்க.
ம்.
ஏதாவது ஏதாவது சந்தேகம் இருந்தா கூப்பிடுங்க. சரிங்களா? ரொம்ப மகிழ்ச்சிங்கய்யா. நீங்க கூப்பிட்டு சொன்னதுக்கு ரொம்ப நல்லது. நான் இத அப்படியே இந்த பதிவு அவருக்கு அனுப்புறேன்.
ம்.
அவர் பார்த்து தப்பிக்கட்டும். பாவம் ரொம்ப வறுமையில் இருக்கிறாங்க.
ம்.
என்ன பண்றது?
சரிங்க. சரிங்க, சரிங்க.
நன்றி, நன்றி. ரொம்ப நன்றி.
சரி.
வாங்க, நீங்க வாங்க. தேவைப்பட்டதுன்னா அந்த சந்தேகம் கேளுங்க. அப்புறம் க வாங்க. சரிங்களா? ரொம்ப நன்றிங்க. ரொம்ப மகிழ்ச்சி.
சரிங்க.
நன்றி, நன்றி.
ஆ சரிங்க.